Yes
Madam அனுப்பி கொடுங்க. hello,
Loganathan sir, welcome.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், welcome.
ELIS ELixir mix குடும்பத்துக்கு மிக எனது அருமையான இவன் மாலை வணக்கம் மேடம். அதாவது நான் இந்த எலிசர் மிக்ஸ் ம் எலிசர் மிக்ஸ் சாப்பிட்டதுல நிறைய பேருக்கு பலன் அடைஞ்சிருக்காங்க.
மாலை வணக்கம்.
அதோடு இல்லாமல் நான் முதல்ல என்னுடைய ரிலேஷனுக்கு தான் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன். உதாரணத்துக்கு என்னுடைய மாமாவுக்கு, நான் பொண்ணு கட்டின வீட்டில் எங்கள் மாமாவுக்கு, தாய் மாமா, அவருக்கு வந்து நான் ஆக்சிடென்ட் ஆகி இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்து ரத்த கசிவு இருந்தது. ஒரு வருஷமாக மாத்திரை சாப்பிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்களுக்கு சாப்பிட்டு இருக்கும்போது நான் அந்த மருந்து வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். எலிசர் மிக்சர் கொடுத்த உடனே அவங்களுக்கு மறுநாள் போயிட்டு மூணு மாதம் போய் டெஸ்ட் எடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, சுத்தமாக மாத்திரை நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. ஒரு வருஷமா சாப்பிட்டுட்டு இருந்த மாத்திரையை அவங்களுக்கு ரத்த கசிவு இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, வண்டியில போயிட்டு இருக்கும்போது கண் அடிக்கடி வந்து மறைக்கும். திடீர்னு எனக்கு பயம் வந்துடும், என்னடா இது வண்டியில போயிட்டு இருக்கோம் சாம்பல் படிஞ்சா போலயே இருக்கு, அப்படியே வண்டியை நிப்பாட்டி அதுக்கப்புறம் நான் போவேன். தொடர்ந்து நான் எலிசர் மிக்ஸ் எடுக்கும்போது அந்த கண்ணு பார்வைன்றது எனக்கு சரியா போச்சு திரும்ப ரெண்டாவதா நான் எடுக்கும் போது. மூணாவதா பார்த்தீங்கன்னா என்னோட ஒய்ஃபுக்கு ஃபர்ஸ்ட் அடுத்து அவங்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனையில வந்து தள்ளி தள்ளி போற மாதிரி இருக்கும். அப்போ அது ரெகுலர்ஸாக அவங்க ரெகுலராக வர ஆரம்பிச்சிச்சு, அவங்க ஹாப்பியானாங்க. அதுக்கப்புறம் தான் வெளியில எல்லா நண்பர்களுக்கும் இது நான் ப்ரொமோட் பண்ண ஆரம்பித்தேன் ரொம்ப. அப்படி ப்ரொமோட் பண்ணதுல என் ஒய்ஃபோட தங்கச்சிக்கு வந்து தைராய்டு, அவங்க வந்து என்கிட்ட சொல்லாமலேயே அவங்க வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எண்பத்தஞ்சு அந்த அளவுக்கு இருந்தது அவங்களுக்கு தைராய்டு. இது அவங்களுக்கு ஒரே ஒரு பாக்கெட் தான் நான் அவங்க வாங்கி கொடுத்தேன். ஒரு மாசம் தான் சாப்பிட்டாங்க. திரும்ப போனால் சுத்தமாக அவங்களுக்கு தைராய்டே இல்லைன்ட்டாங்க. திரும்ப டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல ஒன்றுமே இல்லை, ரிப்போர்ட் கையில் வச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் சார்கிட்ட கூட உலகநாதன் சார் என்னை அறிமுகப்படுத்தின சார் இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, அவங்கள்ட்ட சொன்னேன். சொல்லும் போது ரொம்ப அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. இங்கே வந்து என்னட்ட சொல்றது பிரச்சனை இல்லை, நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் உணர்ந்ததை சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது தான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இதுமாரி யாரு துன்பப்பட்டாலும் அவங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வா இருக்கிறது எலிசர் மிக்ஸ். எலிசர் மிக்ஸுக்கு எனது மனமார்ந்த நன்றி. நம்ம என் எஸ் பழனிசாமி சார் அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும், உலகநாதன் சாருக்கு நன்றியையும், மேடமுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி madam.
Thank you, thank you so much Loganathan sir. ரொம்ப அற்புதமான ஒரு Testimony தைராய்டு.
Okay madam.
So இன்னைக்கு நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு நிறைய காரணிகள் இருக்கு. உணவு பழக்க வழக்கம் மூலங்கள், லைஃப் ஸ்டைல்னால. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த தைராய்டு தான் இன்னைக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில எலிக்சிமிக்ஸ் பாத்தீங்கன்னா தைராய்டு அந்த மெட்டபாலிசத்தை வந்து நார்மலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பக்குவமுடைய ஒரு விஷயம். அது ரொம்ப நல்ல ஒரு டெஸ்டிமோனி. அதே மாதிரி கண் பார்வை, பிரெயின் அதிகமாக வந்து ஒர்க் பண்றது கண் பார்வைக்கு தான் மேக்சிமம். இந்த டே டைமுக்கும் நைட் டைமுக்குமே சொல்றேன். அப்போ இந்த கண் பார்வை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய எனர்ஜியை சக் பண்ற மாதிரி நம்மளுடைய ஐசைட்டையும் பாத்தீங்கன்னா பவர்ஸையும் வந்து இம்பேலன்சிங் பண்ணுது. ஸோ அந்த விதத்துல ELIXIRMIX வந்து உண்மையிலே ஐசைட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. அதோட ரொம்ப ஒரு டெஸ்டிமோனி. Thank you so.